அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஆஹா இவன் கத்துனதை பார்த்து ஹெட் மாஸ்டரு டீச்சரு பிள்ளைங்க வாட்ச்மேனு ஆயா எல்லாருமே வந்துட்டாங்களே கட்டவுள்ளி இவனை ஏன் தான் பிள்ளையா எல்லாத்தையும் எப்படி பார் ஒரே ஒரு சவுண்டு தான் விட்டான் உள்ளே இருந்த எல்லாரும் இப்போ ரவுண்டு கட்டி நிற்கிறாங்க எல்லாரும் எப்போ எப்போன்ட்டு இருந்திருப்பாங்க போலருக்கு வாத்தி நீ எல்லாம் அப்பனா இருக்கவே லைக் இல்லையா உன்னையெல்லாம் எவன் வாத்தியாராக்குனது கிட்டப்பள்ளே நம்மளை வாத்தியாராக்குன ஹெட்மாஸ்டர் முன்னாடியே இப்படி ஒரு கேள்வியை கேட்குறானே அவர் அப்படியே நெலியிறாரே பாத்தி உனக்கு பிள்ளையா பிறந்ததை தவிர வேற என்னையா பாவம் செஞ்சேன் என்ன அது கணக்கு டீச்சர் நம்ம பையனையே குறு குறுன்னு பார்க்குறாங்க தேய் வீட்டுக்கு போடா பமாட்டேன் வாத்தி இவங்க இவங்கக்கிட்டயே என் கதையை சொல்லி ஒரு நியாயம் கேட்க போகிறேன் என்ன நியாயம் கிடைக்கிதுன்னு வெயிட் பண்ணி பார் பள்ளிக்கூடத்தில் நமக்கு இருக்கிற மான மரியாதை எல்லாத்தையும் மூட்டக்கட்ட பார்க்குறானே டி சேது சொன்னா கேளுடா வீட்டுக்கு போடா முடியாது அவரை பேச விடுங்க சார் என்ன அது இவனை பேச விடுன்னு இந்த வாத்தியார் சொல்கிறாரு அவன் பேசுறது என்ன அவ்வளோ நல்லாவா இருக்கு பாத்தியா வாத்தி நீதியின் குரல் ஒளிச்சாச்சு இங்கே பாருங்க என்னை பேச சொன்னதுக்கு உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சம்பந்தம் சார் கிளாஸ் நேரத்தில் இது என்ன கூத்து ஹெட் மாஸ்டரு நம்மளை கத்துறாரு சார் இது கூத்து இல்லை என்னோட வாழ்க்கை சரி சரி சீக்கிரமாக சொல்லுப்பா எங்களுக்கெல்லாம் கிளாஸில் வேலை இருக்குது என்ன அது இன்னொரு வாத்தியார் அவனை சீக்கிரம் சொல்ல சொல்கிறாரு ஹெட் மாஸ்டரு திட்டுறாரு ஆனால் டீச்சருங்க அவனை சொல்ல சொல்கிறாங்களே அடுத்தவன் கதையை கேக்குறதுன்னா எவ்வளோ ஆர்வமா இருக்கானுங்க இங்க இருக்கிற படித்த எல்லாரும் நல்லா கேளுங்க அம்சவல்லி அம்சவல்லின்னு என் அத்தை பொண்ணு ஆளு கருப்புனாலும் சும்மா கும்முன்னு கலகலப்பா இருப்பா சம்பந்தம் என்ன இதெல்லாம் இவன் கும்முன்னு சொல்லவும் அவரு கம்முன்னு இருந்த அவருக்கு கோபம் வந்துருச்சே சார் அவன் என் தங்கச்சி பொண்ணை பற்றி தான் சொல்கிறான் அதை யாரையா கேட்டது இங்கே என்ன நடக்குது நான் சொல்கிறேன் சார் என்ன அது மறுபடியும் கணக்கு டீச்சர் நம்ம சேதுவையே பார்த்துட்டுருக்காங்க சார் இந்த ஆளு வாத்தின்னா சின்ன பசங்க இவர் சொல்ல கேட்பாங்க வயசுக்கு வந்து பல வருஷம் ஆன என்னையும் கேட்கணும்னு சொன்ன அது எந்த விதத்தில் சார் நியாயம் அட்டட்டா ஹெட் மாஸ்டருக்கிட்டேயே நியாயம் கேட்குறானே என்னது அவர் நம்மளை பார்க்குறாரு இந்த ஆள் பேச்சை நான் கேட்கலன்னு என் அம்சவல்லிக்கு ஆப்பு வச்சுட்டாரு சார் என் அம்சவல்லி என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா சார் எனக்குன்னு பேச யாருமே இல்லைங்க என்ன அது சும்மா சும்மா அவன் பேச பேச இந்த கணக்கு டீச்சர் அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கா ஒரு வேளை கணக்கு பண்ணுறாளோ என்னது டியூன் உச்சி கொட்டுறான் அவன் என்ன பெரிய கதையை சொல்லிட்டான் எனக்கு என்ன குறை படிப்பு இல்லையா அழகு இல்லையா இன்னும் கொஞ்ச நாளில் சென்னையில் வேலை கிடச்சி கை நிறைய சம்பாதிக்க போகிறேன் இப்படி எல்லா தகுதியும் இருந்து இந்த ஆள் சொல் பேச்சு கேட்கலன்னு என் வாழ்க்கையிலேயே விளையாண்டுட்டாருங்க விளையாண்டுட்டாரு அடடா கணக்கு டீச்சர் முகத்தில் என்ன ஒரு சோகம் என்ன அது எல்லாரும் இவன் சொன்னதை கேட்டு தலையை தொங்க போட்டுட்டு சோகமாக நிற்கிறாங்க அட்ட பாவி பேசியே எல்லாரையும் அழ வச்சுட்டானே இங்கே பாருங்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லுங்க பாருங்கள் சம்பந்தம் பிள்ளைங்க தலைக்கு மேலே வளர்ந்துட்டா சுதந்திரமாக விட்டுடணும் இந்த காலத்து பசங்களுக்கு கண்டிக்கிறதே பிடிக்காது இதில் நீங்கள் அவரோட ஆசைக்கே மொட்டுக்கட்டு போடுறீங்களே உங்கள் ஈகோவை தூக்கி தூர போட்டுட்டு பையனோட வாழ்க்கையை பாருங்கள் என்ன அது ஹெட் மாஸ்டர் நமக்கே அட்வைஸ் சொல்கிறாரு சொல்லுங்கள் சார் நல்லா சொல்லுங்கள் மெத்த புள்ளக்கிட்டையே ஈகோ பார்க்குறாரு முதல்ல இவரை இந்த பள்ளி கூடத்தை விட்டு தூக்கி வெளியில் போடுங்க என்னது இந்தியன் கமல் ஸ்டைலில் சொல்கிறான் இந்த ஆள் பேச்சை நான் கேட்கலன்னு என் அம்சவல்லிக்கே ஆப்பு வச்சிட்டாரு சார் என் அம்சவல்லி என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா சார் எனக்குன்னு பேச யாருமே இல்லைங்க என்ன அது சும்மா சும்மா அவன் பேச பேச இந்த கணக்கு டீச்சர் அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கா ஒருவேளை கணக்கு பண்றாளோ என்னது உச்சி கொற்றான் அவன் அப்படி என்ன பெரிய சோக கதையை சொல்லிட்டான் எனக்கு என்ன குறை படிப்பு இல்லையா அழகு இல்லையா இன்னும் கொஞ்ச நாள்ல சென்னையில் வேலை கிடச்சி கை நிறைய சம்பாதிக்க போற இப்படி எல்லா தகுதியும் இருந்து இந்த ஆள் சொல் பேச்சு கேட்கலன்னு என் வாழ்க்கையிலேயே விளையாண்டுட்டாருங்க விளையாண்டுட்டாரு அட்டா கணக்கு டீச்சர் முகத்தில் என்ன ஒரு சோகம் என்ன அது எல்லாரும் இவன் சொன்னதை கேட்டு தலையை தொங்க போட்டுட்டு சோகமாக நிற்கிறாங்க அட்டா பாவி பேசியே எல்லாரையும் அழ வச்சுட்டானே இங்கே பாருங்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லுங்க பாருங்கள் சம்மந்தம் பிள்ளைங்க தலைக்கு மேலே வளர்ந்துட்டா சுதந்திரமாக விட்டுடணும் இந்த காலத்து பசங்களுக்கு கண்டிக்கிறதே பிடிக்காது இதில் நீங்கள் அவரோட ஆசைக்கே முட்டுக்கட்டு போடுறீங்களே உங்கள் ஈகோவை தூக்கி தூர போட்டுட்டு பையனோட வாழ்க்கையை பாருங்கள் என்ன அது ஹெட் மாஸ்டர் நமக்கே அட்வைஸ் சொல்கிறாரு சொல்லுங்கள் சார் நல்ல உரைக்கிற மாதிரி அந்த ஆளுக்கு சொல்லுங்கள் பெற்ற பிள்ளைகிட்டேயே ஈகோ பார்க்குறாரு இங்கே பாருங்கள் மிஸ்ஸை சம்மந்தம் உங்களுக்கு தெரியாதது இல்லை எல்லாருமே நம்ம சொல் பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம் என்ன அது முட்டாள்தனமா போதும் இனிமே யாரும் எதுவும் பேச வேண்டாம் என்னது சொல்லிவிட்டு இந்த ஆள் பாட்டுக்கு வாத்தி கிளம்பி போயிட்டே இருக்காரு என்னது இந்த டீச்சர் நம்மளை இப்படி பார்க்குறாங்க ஆஹா வாத்தி போகிற வேகத்தை பார்த்தா அம்சவல்லி நமக்கு கிடைச்சிருவா போல இருக்கே எவ்வளோ கோபமாக இருக்குன்னு தெரியுமா காமாட்சி அதனால தாங்க நான் உங்கள் பக்கத்திலேயே நின்றுக்கிட்டு இருக்கேன் நீ நிற்கிற சரி அவன் நின்னானா பாரு வெளியில் போய் தினாவிட்டான் நின்றுக்கிட்டு இருக்கான் பள்ளிக்கூடத்தில் தலை நிமிந்து நடந்த என்ன ராஜினாமா பண்ண வச்சுட்டான் காமாட்சி ஆஹா என்னது நாம் போட்ட பொருளை இந்த மனுஷன் ராஜினாமாவே பண்ணிட்டு வந்திருக்கார் ஐயா அம்சவல்லியை நமக்கு விட்டு தருவார்னு பார்த்தா மனசன் வேலையை விட்டு தந்துட்டு ஐயா என்னோட சர்வீஸ் முடிகிற வரைக்கும் ஒரு ரிமார்க்கு கூட வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் காமாட்சி கடைசியில் நான் பெத்த பிள்ளையே ரிமார்க்காக வந்து என்னை ரிசைன் பண்ண வச்சுட்டான் காமாட்சி விட்டு விட்டா போட்டு என் அம்சவழியை எனக்கு கிடைக்காம பண்ணினேல அதுதான் நான் போட்ட ஒரே வீட்டில் உன் வேலை காலி ஆயிடுச்சு குடிச்சா அவன் யாருங்கிறதையே மறந்துட்டுறான் அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சேங்க ஏங்க ஸ்கூல்லையே அவனை நாலு போட வேண்டியது தானுங்க ஆஹா அத்தாவா இவ ஆ இப்போ கூட என்னோடய வேதனையை புரிஞ்சுக்காம புருஷம் பக்கமே பேசுகிறாங்களையா இப்போ சொல்கிறேன் காமாச்சி வேலை என்ன என் உயிரே போனாலும் அவனுக்கு அம்சவள்ளியை கட்டி கொடுக்க விடமாட்டேன் அது மட்டும் இல்லை நம்ம உறவுல எந்த பொண்ணையும் அவனை கட்ட விட மாட்டேன் ஆஹா இது தாங்க அவனுக்கு சரியான தண்டனை சே இப்படி ஒரு அம்மாவா நமக்கு